பொதுமக்களுக்கு இந்த ஒரு மலர் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கும், இதால இறைவனுக்கு பூஜை பண்ணுங்க அப்படின்னா நீங்க எந்த மலரை சொல்லுவீங்க, எதனால சொல்றீங்க?
நல்லா வற்றாத செல்வத்தை தரக்கூடிய, தடை தங்கு தடை இல்லாமல் அள்ளி வழங்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய தன்மை தான் ஒரு மலருக்கு. சில பரிகாரங்கள், சில பூஜைகள் மட்டும்தான் நட்சத்திரம் பார்த்து, திதியை பார்த்து, நேரத்தை பார்த்து, நாட்களை பார்த்து செய்யணும். அன்பு, அதாவது வந்து அவளுடைய அன்பு இல்லைன்னா இந்த அளவுக்கு நம்மளால பண்ணியிருக்க முடியாது. அவருடைய கருணையினால இன்னைக்கு இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக போது நம்மளுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல வெகு விமர்சையா சண்டி யாகம் இரண்டு வருட பூர்த்தி விழா நடக்க இருக்கு. நீங்க எல்லாருமே நேரடியா வந்து இந்த விழால கலந்துக்கோங்க. அம்பாளுக்கு, புவனேஸ்வரி தாயாருக்கு யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாளுக்கு நம்மளுடைய கரங்களாலேயே பூ கூட எடுத்துட்டு வந்து வண்ண மலர்களால நாம அபிஷேகம் பண்ணலாம். இது ஒரு அரிய வாய்ப்பு. நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கடன், கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இது. அன்றைய தினம் அக்ஷய திருதி. சோ செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும், நம்ம நகை வாங்குறோம், நகை சேர்க்கிறோம், அதெல்லாம் அடுத்தபட்சங்க. அம்பாளுக்கு அந்த அக்ஷய திருதி நல்ல நாள்ல நம்ம கையால பூவால அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த தாயார் நமக்கு பொன்னால அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த அரிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. எல்லாருமே வாங்க. நானும் அந்த நிகழ்ச்சிக்கு வருவேன். உங்களை நேர்ல பாக்குறேன். நன்றி. அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அருள்வாக்கம்மா அப்படின்னு மக்களால் அழைக்கக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, மலர்களை பத்தி நீங்க நிறைய பேசுவீங்க. நானும் நிறைய உங்ககிட்ட பேசும்போது மலர்களை பத்தி தெரிஞ்சிட்டு இருக்கேன். பொதுமக்களுக்கு இந்த ஒரு மலர் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கும், இதால இறைவனுக்கு பூஜை பண்ணுங்க அப்படின்னா நீங்க எந்த மலரை சொல்லுவீங்க, எதனால சொல்றீங்க?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. சித்தர்கள் முறை, மணி மந்திர ஔஷதம், இதுதான் சித்தர்களுடைய முறை. இதுல அவங்க சொல்லக்கூடியது அப்படின்னா மணி அப்படின்னும் போது ரத்தினங்கள், உபரத்தினங்கள், ஔஷதம் பண்ணக்கூடியது மூலிகை, மந்திரங்கள், அது வந்து எந்திரம் மூலியமாக இருக்கலாம், யாகங்கள் மூலியமாக இருக்கலாம், பூஜைகள் மூலியமாக இருக்கலாம், இல்லை சொல்லக்கூடிய அந்த மந்திர உச்சாடனங்கள் மூலியமாகவும் இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு வகையில் சித்தர்கள் முறையில் நம்ம இதுவரைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடியது ரிஷிகள் மூலியமாகவும் சித்தர்கள் மூலியமாக தான் பல பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் அல்லல்ல வற்றாத செல்வத்தை தரக்கூடிய, தடை தங்கு தடை இல்லாமல் அள்ளி வழங்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய தன்மை தான் ஒரு மலருக்கு உண்டு. அந்த மலர் செம்பருத்தி. இந்த செம்பருத்தி பூவுக்கு பல மகத்துவங்கள் உண்டு. சிகப்பு நிறம் எதிர்மறை தன்மையை நீக்கக்கூடியது.
அதே நேரம் அதற்கு ஆக்கப்பூர்வமான சக்தி உண்டு. இந்த சிகப்பு நிறத்திற்கு ஆக்கப்பூர்வம், முடியுங்கிற வைராக்கியம் உள்ள ஒரு நிறம் எது அப்படின்னா சிகப்பு. அதனால்தான் செவ்வாடை பக்தர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த திறன்பட செயலாக்கக்கூடிய தன்மை வேணுங்கிறதுக்காக. அப்படிப்பட்ட அந்த மலர்ல பல ரகங்கள் இருந்தாலும் சிகப்பு நிறத்துல ஒத்தை செம்பருத்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான தன்மை உடையது. அது மட்டும் இல்லாம பல மகத்துவத்தை கொண்டது. சித்தர்கள் இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்முடைய இல்லத்தில் அந்த மலருனுடைய அந்த விருட்சத்தை, அதாவது வந்து தெற்கு இல்லை மேற்கு சார்ந்து அந்த இதுவை பூமியிலேயோ இல்லை தொட்டியிலையோ நம்ம வைக்கலாம். எனக்கு இடம் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடியை வந்து பூமியில வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு தொட்டியில வைக்கலாம். அந்த தொட்டியில் அந்த செடியை நம்ம வீட்டில் வளர்க்குறது மூலியமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் நீங்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் பல நல்ல காரியங்கள் நடக்கும். அந்த மலரை எடுத்து செவ்வாய் அல்லது வெள்ளி, இப்போ நான் எப்பவுமே ஒன்று சொல்வேன், நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு லாபம் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் மைண்ட் உள்ள ஒரு பர்சன் கண்டிப்பாக அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு இல்லை ரெண்டாயிரமாவது சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அதுபோல தான் ஆன்மீகமும் பரிகாரங்களும். இப்போ இதை செய்வதனால எனக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னா ஏன் அதை டெய்லியுமே செய்யலாமே, ஏன் கிழமைகளுக்கு மட்டும்தான் செய்யணுமா? கிடையாது. சில பரிகாரங்கள் சில பூஜைகள் மட்டும்தான் நட்சத்திரம் பார்த்து, திதியை பார்த்து, நேரத்தை பார்த்து, நாட்களை பார்த்து செய்யணும். சில பூஜைகள் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தினமுமே செய்தால் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி தான் நம்ம இல்லத்துல இந்த பூஜையை செவ்வாய் வெள்ளி நீங்க செய்தாலும் சரி, இல்லை தினமுமே செய்தாலும் சரி, அந்த மலரை எடுத்துக்கோங்க. அந்த மலரை எடுத்து கையில வச்சுட்டு பூஜை அறையில போய் முதல் ஒரு தீபத்தை பொருத்துங்க. எப்பவுமே அதிர்ஷ்டத்தையும் அதே நேரம் வந்து அல்லல்ல வற்றாத ஒரு செல்வத்தையும் பெறணும் அப்படின்னா இரண்டு விஷயங்கள், இலுப்பை எண்ணெய்க்கும் நெய்க்கும் மட்டும்தான் அந்த தன்மை உண்டு. ஏன்னா நம்ம பொருத்தக்கூடிய ஒவ்வொரு எண்ணெய்க்கு உண்டான பலன் நம்ம வீட்டை சுற்றி அதனுடைய அலைகள் இருக்கும். அந்த அலையை பொறுத்து தான் நமக்கு அதற்கு நற்பலன் கிடைக்குமா இல்லை தீய பலன் கிடைக்குமான்றது சொல்ல முடியும். அதனால தான் இந்த பரிகாரத்துக்கு இந்த எண்ணெய், அந்த பரிகாரத்துக்கு அந்த எண்ணெய், இந்த பூஜைக்கு இந்த எண்ணெய் அப்படின்னு சொல்றது அதுக்கு உண்டான காரணம்தான். அதனால நெய் இருந்தால் ரொம்ப விசேஷம், இல்லை அப்படின்னா இலுப்பை எண்ணெய் விசேஷம். இந்த இரண்டு எண்ணெய்களுக்கு, அதாவது இரண்டு பொருட்களுக்கு உள்ள தன்மை என்னன்னா, நெய் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சத்துக்குரியது. இலுப்பை எண்ணெய் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்குரியது. எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வம் முக்கியமானது. குலதெய்வத்துக்கு அப்புறம் தான் மற்ற தெய்வங்கள். அப்போ இலுப்பை எண்ணெயில உள்ள ஒரு விசேஷம், குலதெய்வத்தின் அனுமதியோட அனுகிரகத்தோட மற்ற தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமா நம்ம பெற்ற முடியும். அப்படி ஒரு தீபத்தை பொருத்தி ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்து ஒரு நீங்க என்ன பண்ணணும், ஒரு பூவை எடுத்து செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தியை எடுத்து கையில வச்சுக்கிட்டு கையில பார்த்தீங்கன்னா இடது பக்கம் சங்கல்பம் பண்ற மாதிரி இடது கையில் வைத்து வலது கையை மேலே வைத்து வசிய வசிய வற்றாத செல்வம் பெற வசிய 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 அதிர்ஷ்டம் விரைந்து வர வசிய அப்படின்ட்டு முன்பகுதி வசியமும் பின்பகுதி வசியமும் இந்த இரண்டு வார்த்தைகளை சொல்லி செம்பருத்தி பூவை தாம்பாளத்தட்டில் வச்சிடணும். எத்தனை வச்சிருக்கிறீங்களோ, அதாவது வந்து ஒன்பது மலர்கள், எத்தனை மலர்கள் இருக்கோ, எத்தனை சொன்னா வேணாங்குது, நிறைய சொல்லிக்கலாம். அந்த மாதிரி நீங்க சொல்லி அந்த புஷ்பத்தை எடுத்து பூஜை அறையில ஒரு இடத்துல வச்சிருங்க. நல்லா வாடினதுக்கு அப்புறமா ஒரு சிகப்பு துணியில அந்த மலரை வைத்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஒரு ரூபா பணத்தையும் அதில் வைத்து பணம் புழங்குற இடத்துல அதை முடி போட்டு வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அல்லல்லா வற்றாத செல்வமும் அதிர்ஷ்டமும் விரைந்து வரும்.
ரொம்ப அழகான தகவலா சொன்னீங்கம்மா. ஒரே ஒரு மலர் நம்மளுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் தரும். அதுவும் எளிமையா கிடைக்கக்கூடிய செம்பருத்தி மலர் அப்படின்னு நல்ல ஒரு அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்கம்மா, நன்றி. அதுக்கு முன்னாடிமா நம்ம ஆலயத்துல நடக்கக்கூடிய ஏப்ரல் முப்பதாம் தேதி நடக்கக்கூடிய அந்த திருவிழாவை பத்தி மக்களுக்காக சொல்லுங்க. வந்து கலந்துக்கிறதால என்ன பலன்னு சொல்லுங்க.
அதாவது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி, குறிப்பாக அந்த முப்பதாம் தேதி என்ன ஒரு விசேஷம்னா, அம்பாள் வந்து இரண்டு வருட பூர்த்தி, சண்டியாகம் தொடங்கி இரண்டு வருடங்கள் பூர்த்தியாச்சு. ஆரம்பித்ததும் தெரியல, இரண்டு வருடங்கள் பூர்த்தி ஆகிறத பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அம்பாளுடைய அனுகிரகம், அவளுடைய ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த பூர்த்தியும் போது என்னால் உணர முடியுது. காரணம் எதனால் அப்படின்னா, ஒரே ஒரு தடவை சண்டியாகம் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு சென்னையில் அதுவும் பிரம்மாண்டமான முறையில் இரண்டு வருடங்கள் சண்டியாகத்தை நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, குருமார்களினுடைய ஆசீர்வாதம், சித்தர்களுடைய அனுகிரகமும், அம்பாளுடைய அந்த ஒரு அன்பு, அதாவது வந்து அவளுடைய அன்பு இல்லைன்னா இந்த அளவுக்கு நம்மளால பண்ணியிருக்க முடியாது. அவளுடைய கருணையினால இன்னைக்கு இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக போது நம்மளுக்கு. முப்பதாம் தேதி அனைத்து என்னுடைய குழந்தைகள் அனைவரும் ஒன்று சேர, அவர்களோட நான் சேர்ந்து மூன்று அம்பாள்கள் முன்னின்று நடந்து வர, மாதங்கி, புவனேஸ்வரி வாராகி ஊர்வலமாக வராங்க. வேத பாராயணங்களோட சண்டை மேளங்களோட அனைத்து விதமான மலர்களையும் வந்து தலையில சுமந்து வந்து நம்ம அம்பாளுக்கு அபிஷேகம் செய்ய போறோம். மலர்களால யார் ஒருத்தர் அபிஷேகம் செய்கிறார்களோ அந்த குடும்பத்தில் வறுமை இருக்காது, செல்வம் கண்டிப்பாக இருக்கும். காரணம் எதனால அப்படின்னா, அதாவது வந்து பணம் இல்லாத மனிதன் பிணத்துக்கு சமமானவன் சொல்லுவாங்க சமுதாயத்துல. பணம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு மதிப்பு மரியாதை அவன் குணத்தை வைத்து கிடைக்குதான்னு சொன்னா இல்லை, பணத்தை வைத்து தான் இந்த கலியுகத்துல கிடைக்குது. அப்படிப்பட்ட தங்குதடை இல்லாமல் உங்க இல்லத்தில் பணம் நிறைந்திருக்கிறோம் அப்படின்னா புவனேஸ்வரி வழிபாடு ரொம்ப முக்கியம். காரணம் எதனால் அண்ணா, யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும் சொன்னது புவனேஸ்வரி ஒரே ஒரு அம்பாள் மட்டும்தான். அப்படிப்பட்ட அம்பாள் ஆலயத்துல நித்தியப்படிய சண்டியாகமும் அது மட்டும் இல்லாமல் செல்வத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய கனகதாரா சோத்திரமும், காலையில வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட துன்ப துயரங்களையும் தீய சக்தியாக இருந்தாலும் அபிச்சார தோஷத்திலிருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய சரபர், பிரத்யங்கரா, சூலினி, வழக்குகளில் வெற்றி பெற விவாத விஜய கணபதி, அது மட்டும் இல்லாம காளி சக்தி பஞ்சாயத்தன முறையில புவனேஸ்வரிக்கு நித்தியப்படி இந்த இடத்துல யாகம் நடக்குது. அது மட்டும் இல்லாம எந்த வருடமும் இல்லாம இந்த வருடம் நம்ம ஆலயத்தின் விசேஷத்தோட அக்ஷய திதியும் இருக்கிறதுனால நீங்கெல்லாம் செல்வ வளத்தோட இருக்கணுங்கிறதுக்காக குபேர சம்பத்தை வாரி வழங்கக்கூடிய பச்சை குங்குமமும் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமியின் அனுகிரகம் பெற்ற ஐம்பொன் காயினையும் உங்களுக்கு தரோம். அது மட்டும் இல்லாம மகா பிரசாதத்தையும் தரோம். அனைவரும் வந்து கலந்துக்கங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடையை நிவர்த்தி செய்து வாழ்க்கையை வளமாக வாழக்கூடிய அற்புதமான இந்த ஆலயத்துல உங்க அனைவரையும் நான் எதிர்பார்க்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்கம்மா, நன்றி.
ஜெய் சாய்ராம்.